வந்து காவேரி எங்க காணுமேன்ட்டு தேடினே இருக்கிற டைம்ல வந்து காவேரி வந்து சொல்ல, பாஸ் அன்னும் போது, என்ன நீ எங்க இருந்தேன்னா, பாஸ் நான் உள்ளதான் பாஸ் இருந்தேன்னும் போது, சரி சரி என்ன பாஸ் ஏதாவது வேணுமான்னு கேட்கும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பாஸ், ஒரு சின்ன காஃபி அன்னும் போது, அப்போ விஜய் வந்து அப்படி ஆ ஓகே ஆன்னுவாரு. அப்புறம் நம்ம காவேரி வந்து ஒரு காஃபி போட்டு வந்து கொடுக்குது, கூடவே ஒரு கொக்கடாவை எடுத்துட்டு வந்து கொடுக்குதுங்க. என்ன இதெல்லாம் நான் கேட்கவே இல்லை, ரொம்ப ராஜ மரியாதையாக இருக்குது நம்ம போது, அப்படியெல்லாம் இல்லை நம்ம போது, எனக்கு எல்லாம் இப்போ நீ ரொம்ப பிடிச்சதே செய்து தரேன்னும் போது, என்னங்க இது கதையாக இருக்குது, ஒரு வீட்டுக்காருக்கு பிடிச்சா மனைவி செய்து தானே கொடுக்கணும். அதுவும் நம்ம காவேரி வந்து விஜய்க்கு கேட்காதே ஒரு காஃபி கொடுக்குதானே. ஏன்னா நம்ம விஜய் வந்து காஃபிக்கு அடிமைன்னு நல்லாவே தெரியும். இதுதானே எப்படி காவேரி எப்படியெல்லாம் கொடுத்து விஜயை வந்து தன் வசம் படுத்துறாரு. ஆனால் காவேரி வந்து தன் வசம் படுத்துறாரு. இப்போதான் அவர் வலைக்குள்ளே விழுந்துட்டாரே, மாட்டிக்கிட்டவன் மாட்டின்னு இருக்கிறாரு. பார்க்கணும், பேசணும், பேசணும், பார்க்கணுன்றது அப்பாப்பா வேற லெவலில் இருக்குது. பார்க்கலாம் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறாங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.